ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். Aathmam சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம கடவுளை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத நம்ம மரபில் உள்ள பழக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பூக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது இந்த வழிபாட்டில் ரொம்பவே ஸ்பெஷல். அதுக்கு ஈக்குவலாக உள்ளது இலைகள், புற்களோட இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சிவபெருமானுக்கு நம்ம எவ்வளோ பெரிய பூஜைகள் செஞ்சாலும் பக்தியோட ஒரே ஒரு வில்வ இலையை நம்ம சமர்ப்பித்தாலே போதும், அவரோட அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வில்வ இலை அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷலானது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி தான் பெருமாளுக்கு துளசி இலையை வந்து சமர்ப்பணம் செய்கிறது அப்படிங்கிறது. அதே மாதிரி இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது. ஏற்கனவே ரொம்ப சிம்பிளான கடவுள், ரொம்ப ஃப்ரெண்ட்லியான கடவுள் நம்ம விநாயகர் பெருமான் அப்படின்னு சொல்லலாம். அந்த விநாயகர் பெருமானுக்கு பூஜை செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப எளிய முறையில் நம்ம தலையில் ஒரு மூணு கூட்டு கூட்டுக்கிட்டு தோப்புக்கரணம் போட்டாலே அந்த இறைவன் வந்து மகிழ்வார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. பட் அதே நேரத்தில் சிறப்பாக நம்மளால் செய்ய முடியும், நம்மளை சுற்றி வந்து ச அந்த இலைகள் பூக்கள்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா நாம் இந்த முறையில் வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இறைவன் வந்து வாரி வழங்குவார். அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி பூஜையில் நான்கு விதமான அர்ச்சனைகள் இருக்குது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நூற்றி எட்டு அஷ்டோத்திர பூஜை அப்படிங்கிறதும், அது வந்து பூக்கள்னாலேயோ இல்லை அருகம்புல்லை கொண்டோ செய்கிறது. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வகையான பூக்களை வச்சு செய்கிறது, இருபத்தோரு இலைகளை வச்சு செய்கிறது, அருகம்புல்லை வச்சு செய்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய விதமான அர்ச்சனைகள் வழிபாடுகள் அப்படிங்கிறது இருக்குது. அதில் நம்மளுக்கு எது பாசிபிளாக முடியுமோ, நம்மளுக்கு எது கிடைக்குதோ, அவைலபிளாக இருக்கோ அதை வந்து இந்த இருபத்தோரு வகையாவோ இல்லை பூக்கள் நம்மளுக்கு கிடைக்கிறதையே இலைகள் கிடைக்கிறதையே வந்து இருபத்தொன்று எண்ணிக்கையிலையோ வந்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செஞ்சு அன்னைக்கு நாம் சூப்பராக ஸ்பெஷலாக இந்த வந்து பூஜையை நம்ம பண்ணலாம். அதில் ஃபஸ்ட்டாக நம்ம இந்த இருபத்தோரு பூக்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். Vinayagar அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்தில் வருது எருக்கம்பூ. அதனால் எருக்கம்பூ, தும்பைப்பூ அப்படிங்கிறது அவரோட வழிபாடில் நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியாத பூக்கள். அது கிடச்சதுன்னா நம்ம வந்து இருபத்தோரு பூக்களை அதை சமர்ப்பணம் செஞ்சு நம்ம வழிபாடு செய்யலாம். அது தவிர வந்து பார்த்திங்கன்னா வேறு என்னென்ன பூக்கள் அப்படின்னா புன்னை பூ, அது ரொம்பவே ஸ்பெஷல். மந்தாரை, மகிழம்பூ, பாதிரிப்பூ, அரளிப்பூ, ஊமத்தை பூ, சம்மங்கி பூ, மாம்பூ, மா இலை, மாம்பூ இதெல்லாம் வந்து ரொம்பவே ஸ்பெஷல் Vinayagar க்கு. எப்படி மாம்பழம் நம்ம சமர்ப்பிப்போமோ அதே மாதிரி தான் தாழம்பூ, முல்லைப்பூ, கொன்றைப்பூ, செங்கழுநீர் பூ, செவ்வரளிப்பூ, வில்வப்பூ, குருந்தைப்பூ, பவளமல்லிப்பூ, ஜாதி மல்லிப்பூ, மாதுளம்பூ, கண்டங்கத்திரிப்பூ, இந்த மாதிரி இந்த இருபத்தோரு பூக்களுமே Vinayagar ஓட வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்த பூக்கள் அப்படின்னு சொல்லி குறிப்புகள் இருக்குது. அதனால் இது எல்லாம் கிடச்சதுன்னா ரொம்பவே ஸ்பெஷல், ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம், ஆச்சரியம் சொல்லலாம். அது எல்லாத்தையும் நம்ம வந்து வச்சு நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அந்த விநாயகர் சதுர்த்தி நம்மளுக்கு ரொம்பவே மனதுக்கு நிறைவாக ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அந்த இறைவன் நம்மளுக்கு கண்டிப்பாக அருளை வாரி வழங்குவார்.
அப்படி இல்லை அப்படின்னாலும் கிடைக்கிற பூக்களை அந்த இருபத்தோரு எண்ணிக்கையிலேயே நம்ம வந்து சமர்ப்பணம் செய்யலாம். அதில் வந்து எளிமையாக நம்ம கணபதியே போற்றி அப்படின்னு சொல்லி இருபத்தோரு முறை நம்ம அர்ச்சித்தாலே போதும், அந்த விநாயகரோட அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு வகையான அந்த இலைகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த வழிபாடு முறையும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கிறத கொண்டு நம்ம பூஜை செய்யணும். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலை அப்படிங்கிறது எம்பெருமானுக்கும் படைக்கலாம், விநாயகர் பெருமானுக்கும் படைக்கலாம். அதனால் வில்வ இலை கிடைத்தால் வைக்கலாம். இல்லை அருக்கு இலை, ஊமத்தை இலை, இலந்த மரத்தில் உள்ள அந்த இலந்த இலை, நாயுருவி இலை, துளசி இலை, மா இலை, தங்க அரளி இலை, விஷ்ணு கிரந்தி இலை, மாதுளை இலை, மருவு இலை, நொச்சி இலை, ஜாதிக்காய் இலை, நாரிசங்கை இலை, வன்னி இலை, அரசிலை, நுணா இலை, எருக்கு இலை, தேவதாரு இலைன்னு சொல்லிட்டு இந்த இருபத்தோரு இலைகளும் வந்து கணபதி வழிபாட்டுக்கு ரொம்பவே ஸ்பெஷல்.
இப்படி ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு பூக்கும் சொல்லிட்டு ஒரு விசேஷமான பலன் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த மா இலையை கொண்டு நம்ம அர்ச்சிக்கும் போது எதிரிகள்னால வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நல்ல விதமாக தீரும். வில்வ இலைனால அர்ச்சிக்கும் போது செல்வம் வந்து பெருகும். ஊமத்தை இலைனால அர்ச்சிக்கும் போது நம்மளோட கெட்ட குணங்கள் எல்லாம் நீங்கி நல்லபடியாக வாழ்வோம். நெல்லி இலைனால அர்ச்சிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நிலையான பெர்மனண்ட்டான ஒரு வருமானம் அப்படிங்கிறதும் நல்ல ஒரு இல்லறம் அப்படிங்கிறதும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. நாயுருவி இலையை கொண்டு பூஜை செய்யும் போது நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு தோற்றம், வசீகரமான தோற்றம் அப்படிங்கிறது கிடைக்கப்படுது. துளசி இலையை கொண்டு அர்ச்சிக்கும் போது நல்ல ஆரோக்கியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கப்படுது. இப்படி ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒவ்வொரு இலைக்கும் வந்து ஒரு தனி மகத்துவம் இருக்குது. அதனால் கிடைக்கிறத கொண்டு நம்ம ஸ்பெஷலாக செய்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அருகம்புல், இந்த அருகம்புல் வந்து விநாயகர்னாலே அருகம்புல் தான். அதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். அப்படி அந்த அருகம்புல் நம்மளுக்கு கிடைச்சிது அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த அருகம்புற்களை ரெண்டு ரெண்டாக அடுக்கி வச்சு அதை எடுத்து அந்த ஓம் கணபதியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான மனசார நினச்சிட்டு அவருக்கு நம்ம அர்ச்சனை செய்யும் போது, சமர்ப்பிக்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய தொடர்ந்து ஆச்சரியமளிக்கக்கூடிய வகையில் வந்து நடைபெறும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அருகம்புல் வழிபாடு அப்படிங்கிறது அல்லல்கள் தீர்க்கும் வழிபாடு அப்படின்னு சொல்லப்படும். நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய எப்பேற்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி, தொல்லைகள் இருந்தாலும், கடன்கள் இருந்தாலும், இல்லை வீட்டில் நிறைய சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே படிப்படியாக கண்டிப்பாக குறையும். இந்த அருகம்புல் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு குளுமையானது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கூலான இந்த அருகம்புல்லை நம்ம இறைவனுக்கு படைக்கும் போது, அதை சாத்தும் போது, அதை வணங்கும் போது நமக்கு வந்து கண்டிப்பாக நம்ம லைஃபும் ரொம்ப கூலான லைஃபாக மாறும் அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷல். இப்படி இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இலைகள், பூக்கள், புற்களை கொண்டு இறைவனை வந்து நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வோம். நம்ம வாழ்க்கையும் வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாருக்கும் எல்லா வளமும், நல்ல நிம்மதியான மனநிலையும், நல்ல ஆரோக்கியமான உடல்நிலையும் கண்டிப்பாக Vinayagar அள்ளி தருவார் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோட நம்பிக்கையோட உங்களோட ஆதரவை நீங்கள் மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலமாக, லைக், ஷேர்ஸ் மூலமாக மறக்காமல் கன்வே பண்ணுங்கள். அது மட்டும்தான் எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களோட சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.